வணக்கம் நண்பா, நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஜாப் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஜாப் யார் வெளியிட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ICMRனு சொல்லக்கூடிய Indian Council of Medical Research. ஆமாங்க, இது ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி ஒர்க்கு தான். இந்த ஒர்க்கு யார் யாருக்கெல்லாம் எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க 38 டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த மக்கள், ஆண் பெண் மூன்றாம் பாலினத்தார் யார் வேணாலும் APPLY பண்ணலாம். உங்களுக்கான வேலை தயாராக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் APPLY பண்ண 10 நாளில் உங்களுக்கான வேலை கைக்கு மேலே இருக்குது. ஆமாங்க, இந்த போஸ்டிங்க்கு எக்ஸாமும் கிடையாது, ஃபீஸும் கிடையாது. ஆனால் எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை டேரெக்டாக இன்டர்வியூக்கு வர சொல்கிறாங்க. இன்டர்வியூக்கு எந்த இடத்துக்கு போகணும், எப்படி APPLY பண்ணணும், எந்த மாதிரி அப்ரோச் பண்ணால் அந்த வேலையை வாங்கலாம், ஃப்ரெஷர் APPLY பண்ணலாமா, எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் தான் APPLY பண்ணலாமா, என்னென்ன படிச்சிருந்தால் இதுக்கு தகுதிங்கிற எல்லா டீட்டெயிலையும் அக்கு வேறு ஆணி வேறாக வீடியோக்குள்ளே ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். அண்ட் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனோட அஃபிஷியல் ஃபார்மையும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இணைச்சிருக்கிறோம். டவுட் இருக்க பட்சத்தில் நீங்களும் அதை இன்னும் தெளிவாக செக் பண்ணி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுறவங்க ஷேர் பண்ணிடுங்க. உங்களோட பொண்ணான கமெண்ட்ஸை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. எங்களோட அடுத்த வீடியோக்கு இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, இதுதான் அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேவையானு பார்த்தீங்கன்னா, நீங்கள் Indian Council for Medical Research ICMRங்கிற வெப்சைட்லேயோ அல்லது NIRT National Institute for Research in Tuberculosis இந்த மாதிரி வெப்சைட்டில் ரெண்டு வெப்சைட்டில் எதுலனாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களோட விருப்பம், நீங்கள் எதுலனாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த நம்பரை மட்டும் கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த நம்பர் தான் இந்த நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன். வாங்க இந்த வீடியோவில் ஃபர்தர் டீட்டெயிலாக பார்க்கலாம். இது எந்த விதமான போஸ்டிங் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரிசர்ச் சயின்டிஸ்ட்டாக இருக்கட்டும், டேட்டா மேனேஜராக இருக்கட்டும், டெக்னீஷியனாக இருக்கட்டும், எல்லா விதமான ஜாபுக்கும் எடுக்கிறாங்க. ஈவன் வந்து உங்களை ஒரு மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்க்கு, அதாவது கிளரிக்கல் போஸ்டிங்க்கும் எடுக்கிறாங்க, டேட்டா ஆப்ரேட்டருக்கும் எடுக்கிறாங்க. ஸோ உங்களுக்கான வேலை தயாராக இருக்குது. நீங்கள் 12th MBBS வரைக்கும் படிச்சிருந்த யார் வேணாலும் APPLY பண்ணலாம். வாங்க ஃபஸ்ட்டு போஸ்டிங்கை பார்க்கலாம். ரிசர்ச் சயின்டிஸ்ட் மெடிக்கல், நீங்கள் கண்டிப்பாக MBBS படிச்சிருக்கணும். MBBS படிச்சிருந்தால் அந்த போஸ்ட்டுக்கு APPLY பண்ணலாம். அன்ஃபார்ச்சுனேட்லி யாரும் இருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த போஸ்ட்டுக்கு மூவ் ஆகலாம். இதுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 67,000 ப்ளஸ் HRA கொடுக்குறாங்க. HRAலாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்லி 90,000 வரும். ஒரு சூப்பரான ஜாப். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேட்டா மேனேஜர், நீங்கள் ஒரு ஐடி செக்டர்லேருந்து இந்த வேலைக்கு APPLY பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக APPLY பண்ணலாம். கண்டிப்பாக நான் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும். உங்களுக்கான இயர் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களோட வேலைக்கான உத்தரவாதம்னு சொல்லுவேன். ஏன்னா இது வந்து ஒரு நான் எக்ஸாம் போஸ்டிங்கிறதுனால எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கீங்களோ உங்களுக்கான வேலை தயாராக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா 45 வயசு வரைக்கும் அவங்க எக்ஸம்ஷன் கொடுத்துருக்கிறதுனாலேயே இந்த மாதிரி வேலைகளை வந்து ஹைலி டேலண்டட், ஹைலி எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனுக்கு தான் கொடுக்குறாங்க. உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி 57,660 ரூபா இருக்குது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் டெக்னீஷியன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டகரி கொடுத்துருக்குறாங்க. 1, 2, 3ன்னு கொடுத்துருக்குறாங்க. அதில் ஃபஸ்ட்டு சீனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட். இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக life science, clinical and para clinical science, nearly medical related சர்வீஸில் நீங்கள் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஆர் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கான வேலை உறுதியாக இருக்குது. Other than any degree apply பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு APPLY பண்ண முடியாது. இந்த போஸ்ட்டுக்கு APPLY பண்ணுறதா இருந்தால் நீங்கள் life sciences, clinical and para clinical sciences முடிச்சிருக்கணும். கண்டிப்பாக 3 இயர் எக்ஸ்பீரியன்ஸ்னு பர்டிகுலராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எந்த போஸ்டிங்லாம் பர்டிகுலராக மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும் APPLY பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு இதில் எக்ஸாம் கிடையாது. சேம் டேட்டில் இன்டர்வியூ நடத்தி உங்களை செலெக்ஷன் பண்ணி 5 நாளுக்குள்ளே உங்களுக்கான ரிசல்ட்டை கொடுத்து உங்களுக்கான அப்பாயின்மெண்ட்டை கையில் கொடுத்துருவாங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஃபர்தராக மென்ஷன் பண்ணியிருந்தால் அதுக்குள்ளே எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க மட்டும் APPLY பண்ணுங்கள். இதுக்கு பார்த்தீங்கன்னா 28,000 சேலரி ப்ளஸ் HRA allowance எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வந்து 38,000லேருந்து 40,000 வரைக்கும் கிடைக்கும். Full and full field work மட்டும்தான் இருக்கும். நாலாவது போஸ்டிங் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சோசியல் ஒர்க்கர். நீங்கள் MSW முடிச்சிருந்தால் அதுக்கு தாராளமாக APPLY பண்ணலாம். BSW முடிச்சிருந்தாலும் APPLY பண்ணலாம். இதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ஒர்க்கு தான். அவங்க இதுலேயும் ப்ராப்பராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு சொல்லிட்டு. உங்களுக்கான சேலரி சேம் தான், 28,000 பேசிக் ப்ளஸ் HRA allowance சேர்த்து உங்கள் கையில் 38,000லேருந்து 40,000 வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபீல்டு இன்விஜிலேட்டர். கண்டிப்பாக இதுக்கு வந்து நீங்கள் லைஃப் சயின்சஸ் தான் முடிச்சிருக்கணும். நீங்கள் நர்சிங் முடிச்சிருந்தாலோ அதர் கோர்சஸ் முடிச்சிருந்தாலோ அப்ளிகபிள்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக 3 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்கிறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத போஸ்டிங்கும் கீழே இருக்குது, வாங்க உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கான சேலரியும் 28,000 ப்ளஸ் HRA allowance. அதுபோக லெபார்ட்டரி டெக்னீஷியன் கொடுத்துருக்குறாங்க. லெபார்ட்டரி டெக்னீஷியனில் MLT, DMLT நீங்கள் அது போக 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எதை எனி ஹாஸ்பிட்டலில் கவர்மெண்ட், ப்ரைவேட் ஆர் கிளினிக்கலில் கூட நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கலாம். ஒரே ஒரு போஸ்டிங் தான் ஜென்ரல் கோட்டா. நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி உங்கள் கம்யூனிட்டி கோட்டா கிடைக்கலன்னா டேரெக்டாக ஜென்ரல் கோட்டாவில் உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் APPLY காட்டா மென்ஷன் பண்ணாமல் நீங்கள் ஜென்ரல் கோட்டாவில் APPLY பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் 12th வந்து சயின்ஸ் குரூப் முடிச்சிருக்கணும். கண்டிப்பாக சயின்ஸ் குரூப் முடிச்சா தான் கண்டிப்பாக இந்த ஃபீல்டு எடுத்திருப்பீங்க. ஸோ அதையும் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான சேலரி 20,000 ப்ளஸ் HRA. உங்களுக்கு ஃபீல்டு ஒர்க் இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கிளினிக்கலில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதுக்கப்புறம் எக்ஸ்ரே டெக்னீஷியன்னு தனியாக கொடுத்துருக்குறாங்க, 3 போஸ்ட்டு. இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா 20,000 ப்ளஸ் HRA கொடுக்குறாங்க. அப்புறம் நண்பா, அந்த எக்ஸ்ரே டெக்னீஷியனில் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா 10th முடிச்சிருந்தாலே போதும். ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்கு டிப்ளமோ நர்சிங்கோ பேரா கிளினிக்கலுக்கோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று முடிச்சிருந்தா போதும். ஹெல்த் அசிஸ்டண்ட்டுக்கும் சேம் தான், 10th முடிச்சிருக்கணும். 10th தான் பேசிக்கு. அது போக நீங்கள் டிப்ளமோ கோர்ஸ் வந்து எதில் முடிச்சிருக்கணும், நர்சிங்கில் முடிச்சிருக்கணும், para clinical, health assistant, biomedical science ஏதாவது முடிச்சிருக்கலாம். கண்டிப்பாக 2 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்கிறாங்க. இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா 18,000 ப்ளஸ் HRA allowance. இதுக்கு வந்து ஹைலி அலோன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்த் அசிஸ்டன்ட்னா டேரக்ட் ஃபீல்டு ஒர்க்கில் மக்களோட மக்களாக இணைஞ்சு பண்ணுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ICMR NIRTங்கிறது தேசிய காசநோய் ஆராய்ச்சி கழகம். இது நம்ம சென்னையில் இருக்குது. ஒரு ரொம்ப பெருமையான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தேசிய லெவலில் நம்ம இந்தியாவில் நடக்கக்கூடிய காசநோய்க்கான ரிசர்ச் எல்லாமே இங்கேருந்து தான் முடுக்கிவிடப்படும். ஸோ அதன் அடிப்படையில் இந்த வேலை தமிழகத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலையோட முக்கிய நோக்கமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, காசநோய் மற்றும் அதன் அறிகுறிகளை கண்டுபிடிச்சி மக்களுக்கு அவேர்னஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அது சார்ந்த நோயாளிகளை வந்து கண்டறிஞ்சு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து அவங்களோட மனநிலையும் உடல்நிலையும் பாதுகாக்கிறது, அவங்கள வந்து அடுத்த கட்ட வாழ்வாதாரத்துக்கு உயர்த்திட்டு போகிறது, இந்த மாதிரி அரசாங்கத்தோட ஸ்கீம்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறதா இருக்கட்டும், என்ஃபோர்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ப்ராஜெக்ட் டீம் வச்சு தான் பண்ணுறாங்க. ஸோ அதில் நீங்கள் ஒரு அங்கமாக இருக்குங்கிறது உண்மையுமே புண்ணியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9வது போஸ்ட்டு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர். இதுக்கு நீங்கள் வந்து எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்லைங்க. 3 போஸ்ட் இருக்குது. 12th pass மட்டும் போதும். நீங்கள் எனக்கு எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸும் இல்லைன்னா டேரெக்டாக இதில் வந்து APPLY பண்ணிக்கலாம். டேரெக்டாக உங்களுக்கு 18,000 சேலரி கொடுக்காங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா டெய்லி அலோன்சஸும் இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸே இல்லை ப்ரோ, நான் இப்போ தான் 12th முடிச்சிருக்கேன்னா நீங்கள் இந்த வேலைக்கு APPLY பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சீனியர் ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட், இதுக்கும் நீங்கள் 12th முடிச்சிருந்தா போதும், அல்ல டிகிரி முடிச்சிருந்தா போதும், அல்ல டிப்ளமோ முடிச்சிருந்தா போதும். இந்த லாஸ்ட் உள்ள 2 போஸ்டிங்கும் நான் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ஃப்ரெஷர் போஸ்டிங்கு. இதில் நீங்கள் யார் வேணாலும் APPLY பண்ணலாம். உங்களுக்கான வேலை தயாராக இருக்குது. இதற்கான சேலரி குறைந்தபட்சமாக 17,000லேருந்து அதிகபட்சமாக நீங்கள் 35 வரைக்கும் வாங்கலாம். டிபெண்ட்ஸ் அப்பான் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து. நண்பா, வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். இதுக்கு நீங்கள் APPLY பண்ணுறதுக்கு தேவையான டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணணும். அந்த ஹார்ட் காப்பியில் செல்ஃப் அட்டஸ்டட் கீழே உங்களோட சைனை பண்ணி அதை ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் டாக்குமெண்ட்டை ஜேபிஜியாவோ ஜேபிஇஜியாவோ கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஃபுல்லாக ஒரு பிடிஎஃபாக எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் இந்த பர்டிகுலர் வெப்சைட் நான் ஹைலைட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், NIRT R ICMR, இந்த ரெண்டு வெப்சைட்டில் ஏதாவது ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் இருக்குது. அந்த நோட்டிஃபிகேஷனில் APPLY லிங்கை கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக உங்கள் ஃபார்ம் APPLY பண்ணுங்கள். அதுவும் உங்களுக்கு செட் ஆகலைன்னா கீழே வந்தீங்கன்னா மூணாவதுல இந்த இடத்துல ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த லிங்கை ஓப்பன் பண்ணிங்கன்னா டேரெக்டாக ஒரு கூகுள் ஷீட் ஓப்பன் ஆகும். அந்த கூகுள் ஷீட்டில் உங்கள் டேட்டா எல்லாமே அப்டேட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஒரு பிரிண்ட்டை கொடுத்துட்டு அந்த பிரிண்ட் காப்பியை உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மோட இணைச்சிருங்க. கூடவே உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கலர் ஜெராக்ஸில் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி இணைச்சிக்கோங்க. இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நீங்கள் எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சென்னையில் ICMR National Institute of Research Tuberculosis number 1 Mayur Sathyamurthy road, Chetpet, Chennai. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் கண்டிப்பாக போகணுங்க. வாக்கின் இன்டர்வியூ தான். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட்டாக இருக்கட்டும், உங்களோட ஸ்கில் டெஸ்ட்டாக இருக்கட்டும், உங்களுக்கான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூணும் ஒரே நாளில் நடக்குது. எந்த நாள்னு பார்த்தீங்கன்னா 15/4/2024 அன்றைக்கி தான் உங்களுக்கு எக்ஸாம், அன்றைக்கி தான் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அன்றைக்கி தான் உங்களுக்கு இன்டர்வியூ. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையிலையும் உங்களோட இன்டர்வியூ பர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில் மட்டுமே வேலை கொடுக்குறாங்க. ரொம்பவே காம்படிஷன் கம்மியான வேலைங்க. யாருமே இந்த மாதிரி வேலைகளுக்கு தயார் பண்ணி போகிறது இல்லை. ஏன்னா பாலிடிக்ஸ் இருக்கும், அமௌண்ட்டு கேட்பாங்கன்னு முதல்ல நம்ம முயற்சி பண்ணுறதே இல்லை. ஆனால் அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள்.
ஒரு தோல்வியை சந்திக்கும் போது கிடைக்கிற தைரியம் ஒரு வெற்றியில் கிடைக்காதுங்கிறது மாதிரி ஒவ்வொரு தடவையும் முயற்சி பண்ணுங்கள். முயற்சியே பண்ணாமல் சொல்கிறத விட முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக 10/4/2024க்குள்ள APPLY பண்ணி முடிச்சிருங்க. லாஸ்ட் டேட் அதுதான். ஏஜ் ரிலாக்ஸேஷன், ரிசர்வேஷன் எல்லாமே இருக்குது. ஓபிசி, பிடபிள்யூடி, மிலிட்ரி பர்சன் எல்லாருக்குமே இருக்குது. கண்டிப்பாக இந்த வேலைக்கு APPLY பண்ணுங்கள். சூப்பராக இந்த வேலையை தட்டி தூக்குங்க. அடுத்த ஒரு சூப்பரான வேலையோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.